Nanjil Land Promoters ஒரு விற்பனை பதிவு. இது இடம் பார்த்தீங்கன்னா திங்கள்சந்தை குளச்சல் மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து சப் ரோடு ஒரு 100 மீட்டர், மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் வரும். இது வழிப்பாதை. எல்லா இடம் வீடுகள் தான் இருக்குது. இந்த பாருங்கள், எல்லா இடம் வீடுகள் தான். இது வந்து நம்ம இடத்துக்கு போகிற வழிப்பாதை. வழிப்பாதை ஒரு 15 அடி வீதி இருக்கும். இதுதான் இடம். நல்ல சமமான இடம். 55 சென்ட் இடம். ஒரு 60 தென்னை மரம் இருக்கும். தென்னை மரம் பாருங்கள், மேக்ஸிமம் நல்ல காய் விலை உள்ள தென்னை மரம் தான். இதை தோப்பாட்டோ இன்வெஸ்ட் பண்ணுறதாட்டம் இருந்தாலும் வீடு போடுறதா இருந்தாலும் அருமையான இடம். ஏன்னா மொத்தம் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான். பக்கத்தில் இருக்கிற எல்லாமே சைடு எல்லாமே வீடு தான். நல்ல சமமான இடம். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.